அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். tamil திரையுலகில் நம்ம ஊரு சிங்காரி சிங்கப்பூரு வந்தாளாம் என ஒரு பாடல் உண்டு. அந்த பாடலில் வருவதைப் போலவே நம்ம ஊரு தமிழரசு கட்சிக்காரர்கள் முதன்முறையாக ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி என்ற வகையில் AKDR சந்தித்து நேற்று பேச்சுக்களை நடத்தி கொண்டார்கள். இந்த சந்திப்பை மையப்படுத்தி வெளியிடப்பட்ட நிழல் படத்தை நோக்கிக் கொள்ளும் போது சும்மா சொல்லக்கூடாது, ஒப்பீட்டு ரீதியில் நம்ம ஊர்க்காரர்களை விட AKDR எளிமையான உடையுடன் ஒரு சாமானியராக காட்சியளித்துக் கொண்டார். அவரது சகபாடி செஞ்சட்டை தோழர்கள் அபா போன்ற மேற்குலக துள்ளிசை பாடல் குழு நிகழ்ச்சிகளில் தற்போது கொஞ்சம் ஆர்வமாக கெத்தாக பங்கெடுத்துக் கொண்டாலும் AKDR இன்னமும் தனது புறத்தோற்ற எளிமைகளை கைவிட்டு உடுப்பில் பந்தாகாட்டும் அளவுக்கு நகர்ந்து கொள்ளவில்லை என்பதை நேற்றைய இந்த நிழல் படம் சாட்சிப்படுத்தியது. ஆனால் இவ்வாறான ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்வதற்காக AKDRின் அகத்தோற்றத்திலும் தமிழர்களின் அரசியல் வீணாவாவுக்கு பதிலளிக்கும் வகையில் ஒரு அந்தகாரமற்ற மாற்றம் வந்துவிடுமா என வெள்ளந்தித்தனமாக யாரும் இந்த வேளை கேள்விகளை கேட்டுக்கொள்ளக்கூடாது. AKDRுடன் நேற்று முதன்முறையாக சுமந்திர பிரசன்னம் இல்லாமல் சுமார் ஒரு மணி நேரமாக சந்திப்பு நடத்திய நம்ம ஊரு தமிழரசு கட்சிக்காரர்களான ஸ்ரீதரன், சத்தியலிங்கம், குகதாசன், ஸ்ரீநேசன், கவீந்திரன், ஸ்ரீநாத், ரவிகரன் ஆகியோர் என்ன பெறுபேறுகளை பெற்றிருக்க முடியும் என பருமட்டாக ஒரு வினாவை இந்த வேளை தொடுத்துக் கொள்ள முடியும். இவ்வாறாக தொடுத்துக் கொள்ளக்கூடிய வினாக்களுக்கும் சில விடயதானங்கள் வரத்தான் செய்கின்றன. அந்த வகையில் இலங்கையில் தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை என AKDR தம்மிடம் செப்பியதான ஒரு விடயதானத்துடன் வேறு சில விடயதானங்களும் இருந்தன. வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி தீர்வு, tamil அரசியல் கைதிகளின் விடுதலை, காணி அபகரிப்புகள் தொடர்பான விடயம், காணாமல் ஆக்கப்பட்ட tamil மாந்தருக்கு கிட்ட வேண்டிய நீதி உட்பட்ட சில விடயங்கள் குறித்து தாம் AKDRுடன் நேற்று கலந்து உரையாடி கொண்டதாக தமிழரசு கட்சி முகங்கள் கூறுகின்றன. தாம் ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் உடனடியாக அகற்றப்படும் என தேர்தலுக்கு முன்னர் சொன்ன AKD தரப்பின் வாய்கள் இப்போது நாரல் வாய்களாக மாறிவிட்டது என அவரது தரப்பின் மீது விமர்சனங்கள் இருக்கும் நிலையில் ஏன் பயங்கரவாத தடை சட்டம் இன்னமும் மாற்றப்படவில்லை என்பதற்கும் சில விளக்கங்களை AKDR சொல்லிக் கொண்டார். அந்த வகையில் இலங்கையில் இன்னும் சிலர் இனவாத கருத்துக்களை முன்வைத்துக் கொள்வதால் பயங்கரவாத தடை சட்டத்தை உயிர்ப்புடன் வைத்திருக்க வேண்டியதாக AKDRின் நூதனமான விளக்கம் வந்திருப்பதாக தெரிகிறது.
ஆனால் என்னவோ தெரியவில்லை, பொதுவாகவே tamil பிரதிநிதிகள் ராஜதந்திர ரீதியில் சந்திப்புகளை நடத்தி கொள்ளும் போது tamil மக்களின் பிரச்சனைகள் குறித்து அவ்வாறான சந்திப்புகளில் பேசப்பட்டதாக கூறும் முத்தாய்ப்பை பழக்க தோஷத்தில் ஏகேடிஆருடன் நேற்று நடத்திய சந்திப்புக்கும் எடுத்துவிட்டனர். அந்த வகையில் தமிழர்களின் சமகால பிரச்சனைகள் குறித்து ஏகேடிஆரிடம் எடுத்து கூறப்பட்டதாக தமிழரசு கட்சி சார்பில் நேற்று இந்த சந்திப்புக்கு பின்னர் தெரிவிக்கப்பட்டது. இந்த விடயத்தில் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். ஈழத்தமிழர்கள் எதிர்நோக்கி வரும் இன்னல்களை அல்லது அவர்களுக்கு மறுக்கப்படும் அரசியல் வேணவா குறித்து ஏகேடிஆர் போன்ற முகங்கள் அறிந்து கொள்ளாமல் இல்லை. கடந்த பல வருடங்களாக நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தரப்பில் இருந்து tamil தேசிய அரசியல் பிரதிநிதிகள் சொல்லிய விடயங்கள் எல்லாவற்றையும் செவிமடுத்தவர், அவதானித்தவர் ஏகேடிஆர். ஆகையால் ஏகேடிஆருக்கு தமிழர்களின் பிரச்சனைகள் குறித்து இனிமேல் தான் எடுத்து கூற வேண்டிய ஒரு தேவை இல்லை என்றாலும் ஏகேடிஆரிடம் சமகால பிரச்சனைகள் குறித்து எடுத்து கூறப்பட்டதாக பழக்க தோஷத்துடன் தமிழரசு கட்சி கூறிக்கொண்டது போலும். இந்த நிலையில் தமிழரசு கட்சிக்காரர்களின் சந்திப்புக்கு முன்னர் ஏகேடி தரப்பின் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கா தனது அம்புரா துணியில் இருந்து எடுத்துவிட்ட ஒரு விடயம் இலங்கையின் அரசியல் களத்தில் அதிர்வுகளை ஏற்படுத்திக் கொள்கிறது. அந்த வகையில் முன்னிய தலையாரியான ரணில் தனது ஆட்சி காலத்தின் போது அரசியல் கையூட்டாக வழங்கிய மதுபான சாலை உரிமங்கள், அதாவது பார் லைசன்ஸ் குறித்த விடயங்களே விமல் ரத்நாயக்காவால் எடுத்துவிடப்பட்டது. tamil தேசிய அரசியல்வாதிகள் சிலருக்கும் இந்த விடயத்தில் திருடனுக்கு தேள் கடித்த நிலையொன்று இருக்கும் பின்னணியில் பிமல் ரத்நாயக்கா தனது அம்புரா துணியிலிருந்து இந்த அஸ்திரத்தை நேற்று எடுத்து விட்டார். ரணிலை பொறுத்தவரை தனது முன்னிய ஆட்சியின் நீட்சிக்காக சில டீல்களை உருவாக்கி அவ்வாறான டீல்களில் ஒன்றாக தில்லாலங்கடித்தனமான பார் லைசன்ஸ் கையூட்டுக்களை நகர்த்தியிருந்தார். அவரது ஆட்சி காலத்தின் இறுதியில் இந்த கையூட்டு ஆத்துல போற தண்ணி அம்மாகுடி அப்பாகுடி என்ற வகையில் சகட்டுமேனிக்கு அள்ளி வழங்கப்பட்டது. அவ்வாறாக சகட்டுமேனிக்கு அள்ளி வழங்கப்பட்ட மதுபானச்சாலை அனுமதி அவ்வாறாக சகட்டுமேனிக்கு வழங்கப்பட்ட மதுபானச்சாலை உரிமங்கள் தொடர்பான தகவல்களையே விமல் நேற்று போட்டுடைத்தார். பிமல் ரத்நாயக்காவின் இந்த பகிரங்கப்படுத்தலில் மதுபான சாலைகளை அமைப்பதற்குரிய உரிமங்களை பெற்றவர்களது பெயர்கள் வெளியிடப்பட்டாலும் அவற்றை பெறுவதற்கு பரிந்துரைகளை வழங்கிய அரசியல்வாதிகளின் பெயர்கள் வெளியிடப்படவில்லை. அவை இன்னமும் கமுக்கமாகவே உள்ளன. இதனால் இந்த விடயத்தில் இப்போதைக்கு திருடனுக்கு தேள் கடித்த நிலையில் உள்ள சில tamil தேசிய அரிதார அரசியல்வாதிகளுக்கு தற்காலிக ஆசுவாசம் நீட்சியடையக்கூடும். ஆனால் தாம் பரிந்துரைத்து எடுத்து வழங்கிய மதுபான சாலை உரிமங்களில் ரணிலின் தில்லாலங்கடி கையூட்டுக்கு அப்பால் இன்னொரு டீலாக 3-4 கோடி ரூபாவுக்கு சில டீல்கள் தமக்கிடையில் கைமாற்றப்பட்டதை இவ்வாறாக திருடனுக்கு தேள் கடித்த tamil தேசிய அரசியல்வாதிகளும் உணரக்கூடும்.
எதுவாறோ ரணிலால் இந்த வருடத்தில் குறிப்பாக கடந்த ஜனவரி முதல் முதன்மை தலையாரி தேர்தலுக்கு முன்னரான செப்டம்பர் மாதம் வரை 362 மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட விமல் ரத்நாயக்கா, இவற்றில் அபலை பெண்ணுக்கு பார்தூற்ற பார் அனுமதி வழங்கிய விக்னேஸ்வரன் உட்பட்ட அரசியல்வாதிகள் வழங்கிய FL 4 ரக வைன் ஸ்டோர்ஸ் எனப்படும் சில்லறை மதுபான விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்பட்ட 172 அனுமதி பத்திரங்கள் அடங்கும் என விக்னேஸ்வரனின் பெயரை பகிரங்கப்படுத்தாமல் பகிரங்கப்படுத்திக் கொண்டார். அபலை பெண்ணுக்கு வாழ்வாதாரத்தை வழங்க விக்னேஸ்வரன் பரிந்துரைத்த வைன் ஸ்டோர்ஸ் எனப்படும் சாராய கடை அனுமதி பத்திரங்களை பொறுத்தவரை யாழ்ப்பாணத்துக்கு 5, கிளிநொச்சிக்கு 2, வவுனியாவுக்கு 2, மட்டக்களப்புக்கு 1, அம்பாறைக்கு 5 என்ற பட்டியல் இருக்கிறது. இதேபோல மொத்தமாக வழங்கப்பட்ட மதுபான சாலை உரிமை பத்திரங்களை பொறுத்தவரை ஸ்ரீலங்காவின் தலைநகர் கொழும்பு உள்ள மேல் மாகாணத்துக்கு 110, தென் மாகாணத்துக்கு 68, வடக்குக்கு 32, கிழக்குக்கு 22, மத்திக்கு 45, வடமத்திக்கு 14, வடமேற்குக்கு 30, ஊவாவுக்கு 30, ஜப்ர ஹமுவாவுக்கு 30 என்ற அடிப்படையில் மாகாண வாரியான விவரங்களும் நேற்று பகிரங்கப்படுத்தப்பட்டன. வடக்கு என பார்த்தால் அதில் கிளிநொச்சிக்கு மட்டும் அதிக வகிவாகமாக மொத்தமாக 16 உரிமங்கள் கிட்டியுள்ளதை அவதானிக்க முடிந்தது. தந்திரோபாய குணம் கொண்ட ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரை ராஜபக்சக்களின் பசில் ராஜபக்ச கப்புட்டா போல தனக்கு தனியாக 10% தரகு பணத்தை சுளையாக அமுக்கும் நகர்வுகள் போன்ற நகர்வுகள் இல்லாவிட்டாலும் ரணிலின் தில்லாலங்கடித்தனமான டீல்கள் நூதனமானவை, பிரசித்தமானவை. அந்த வகையில் வடக்கில் விஜயகலா மகேஸ்வரன் கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாவிட்டாலும் அவர் யானை முகாமில் உள்ள ஒரு வடக்கு பிரபலம் என்பதற்காக அவருக்கு 30 கோடி ரூபாய் வழங்கப்பட்டதாகவும், ஏன் சூமு ஆகிய சுமந்திரனுக்கும் இவ்வாறு பணம் கைமாறப்பட்டதான கிசிசுக்கள் எல்லாம் இன்றும் உயிர்ப்புடன் இருக்கத்தான் செய்கின்றன. இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் ரணிலின் ஆட்சி காலத்தில் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்த உறுப்பினர்களில் எவரேனும் அல்லது அவர்களது கூட்டாளிகள் யாரேனும் கடந்த ஆட்சி காலத்தின் போது அரசியல் கையூட்டாக மதுபான சாலை உரிமங்களை பெற்றுள்ளார்களா என்பதை அறிய தமது அரசாங்கம் விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளதாக தற்போது AKDR தரப்பு கூறிக்கொள்கிறது. எனினும் இவ்வாறாக வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் மூலம் எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் தமது சொந்த பெயரில் மதுபான சாலைகளை கொண்டிருக்கவில்லை என்றாலும் அவர்கள் இந்த உரிமங்களை பினாமிகள் எனப்படும் வேறு ஒருவரின் பேரில் வைத்திருக்கும் சாத்தியக்கூறுகளையும் AKDR தரப்பு நேற்று மறுத்துக் கொள்ளவில்லை. ஆகையால் இவ்வாறான தில்லாலங்கடித்தனமான விடயங்கள் மற்றும் பினாமிகள் குறித்த அனைத்து விடயங்களும் தமது விசாரணைகளின் போது தெரிய வரும் என அரசாங்கம் குறிப்பிடுவதால் தற்போது திருடனுக்கு தேள் கடித்த நிலையில் உள்ள மதுபான சாலை உரிமங்களுடன் சம்பந்தப்பட்ட தமிழ் தேசிய அரிதார அரசியல்வாதிகளுக்கும் தலைக்கு மேல் கத்தியாடு நிலை தொடர்கிறது. இந்த நிலை நேற்று AKDRின் கொள்கை பிரகடன உரைக்கு ஏகோபித்த ஆமேன் ஸ்ரீ ஜெயவர்தனபுர அரங்கில் புறப்படுவதற்கு முன்னர் அரங்கில் இடம்பெற்ற வாத பிரதிவாதங்களின் போது IMF ஆகிய அனைத்துலக நாணய நிதியத்துடன் ஏற்கனவே ரணில் ஆட்சியில் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையில் தமது தரப்பால் சில திருத்தங்கள் முன்மொழியப்பட்டதான விடயங்களை AKDR தரப்பு நாடாளுமன்ற அரங்கில் சொல்லிக் கொண்டது. இவ்வாறாக தாம் புகுத்திக் கொண்ட திருத்தங்கள் தொடர்பான விடயங்கள் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் தெரிய வரும் என்ற இன்னொரு வளையமும் AKD தரப்பால் நேற்று அறியப்பட்டது. கூட்டி கழித்து பார்த்தால் எதிர்வரும் 3 ஆண்டு காலத்துக்கு ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் நாணய நிதியத்துடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை தம்மாலும் மீற முடியாது என்பதை AKD தரப்பு நேற்று நாசுக்காக ஒப்புக்கொண்டது. அதாவது எதிர்வரும் 3 ஆண்டுகளுக்கு நாணய நிதியத்துடன் தாம் பம்மி பதுங்கித்தான் செயற்பட முடியும் என்பதை AKD தரப்பு நேற்று ஒத்துக்கொண்டது. எனினும் அவ்வாறாக 3 ஆண்டு காலம் கடந்த பின்னர் தாம் முன்வைத்த திருத்தங்களுக்குரிய பலாபலன்கள் வெறும் பாருங்கள் எனவும் மக்களுக்கு அது நம்பிக்கையூட்டல் செய்கிறது. அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்க போல தாம் நாட்டு மக்களுக்கு பொய் சொல்லவில்லை எனவும் நாடாளுமன்ற சட்டத்தின் மூலம் தமது முதலாவது பாதுகீட்டின் போது வரிகள் குறைக்கப்படும் எனவும் அரசாங்கம் செப்பிக் கொள்கிறது. ஆனால் ரணில் பொய் சொல்வதாக குறிப்பிடக்கூடிய AKD கெட்டிக்காரர்களால் ஏன் இலங்கையர்களால் தமது சிஸ்டம் சேஞ்ச் எனப்படும் முறைமை மாற்ற ஆட்சியின் கீழ் முழு தேங்காயை கொள்வனவு செய்ய முடியாமல் பாதி தேங்காயையே 100 ரூபாவுக்கு மேல் கொள்வனவு செய்ய வேண்டிய ஒரு நிலைமையையும், அதேபோல ஏற்கனவே இருந்த அரிசியின் விலைக்கு மேலதிகமாக அரிசிக்கான விலையை செலுத்த வேண்டிய நிலைமையையும், காய்கறிகளுக்கும் அதிக விலையை கொடுக்க வேண்டிய நிலைமையையும் எதிர்கொள்கிறார்கள் என்பதையும் AKDR தரப்பு சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறாயின் இந்த விடயத்தில் தாமும் கெட்டிக்காரர்களின் புழுகு 8 நாட்களில் தெரியும் என்பதை நிரூபிக்கும் நிலையில்தான் உள்ளோமோ என்பதையும் அந்த தரப்பு நிச்சயமான சுய பரிசோதனைக்கு உள்ளாக்கவே வேண்டும். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக விடயங்களை நோக்கிக் கொண்டால் பிரான்சில் எதிர்பார்க்கப்பட்டது போலவே அரசியல் குழப்பங்கள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. பிரதமர் மிஷேல் பார்னியரின் அரசாங்கம் நேற்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணை மூலம் கவிழ்க்கப்பட்டதால் பிரான்ஸ் நிச்சயமற்ற ஒரு எதிர்காலத்துக்குள் தள்ளப்பட்டுள்ளது. பிரெஞ்சு நாடாளுமன்றத்தில் இருந்த 577 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் மொத்தமாக 331 பேர் பார்னியரின் அரசாங்கத்திற்கு எதிராக வாக்களித்ததால் அரசாங்கம் கவிழ்ந்தது. அந்த வகையில் 5வது பிரெஞ்சு குடியரசில் மிக குறுகிய கால அரசாங்கமாக பார்னியரின் அரசாங்கம் பதிவாகியுள்ளது. பார்னியரின் அரசாங்கத்தை பொறுத்தவரை அது உருவாக்கப்பட்டு 3 மாத காலங்களுக்குள் அது கவிழ்க்கப்பட்டுள்ளது. ஆண்டின் அடிப்படையில் நோக்கிக் கொண்டால் 1962ஆம் ஆண்டுக்கு பின்னர் முதன் முறையாக நம்பிக்கையில்லா பிரேரணை மூலம் பிரான்சில் அரசாங்கம் ஒன்று கவிழ்க்கப்பட்டதால் நாட்டில் ஒரு அரசியல் பூகம்பம் வெடித்துள்ளது. நேற்று மாலை உருவாகி கொண்ட இந்த புதிய அரசியல் பூகம்பத்தை அடுத்து இன்று காலை தனது அரசாங்கத்தின் பதவி விலகலை அதிகாரபூர்வமாக அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரனிடம் மிஷேல் பானியர் வழங்கியதாக தெரிகிறது. பிரெஞ்சு அரசியலமைப்பின் 50வது பிரிவின்படி ஒரு அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் தன் மீது முன்வைக்கப்படும் நம்பிக்கையில்லா பிரேரணையில் தோல்வியடைந்தால் பிரதமர் தனது அரசாங்கத்தின் விலகலை குடியரசுத் தலைவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற நியதியின் அடிப்படையில் பானியரின் இன்றைய நகர்வு இருந்தது. பானியர் அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டதால் தற்போதைய நாட்டின் நிலவரங்கள் குறித்து அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரன் இன்றிரவு 8 மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்ற உள்ளார். இப்போதைய நிலையில் புதிய பிரதமர் ஒருவர் எப்போது நியமிக்கப்படுவார் என்பது தெரியவில்லை. 1962ஆம் ஆண்டில் அப்போது ஜார்ஜ் பொம்பிடோவின் அரசாங்கத்திற்கு பின்னர் நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றால் தோற்கடிக்கப்பட்ட அரசாங்கம் ஒன்றின் பிரதமராகவும் சங்கியம் ரிப்பப்ளிக் எனப்படும் 5வது பிரெஞ்சு குடியரசில் மிக குறுகிய காலத்துக்கு பிரதமர் பொறுப்பை வகித்தவர் என்ற புதிய பதிவும் இப்போது மிஷேல் பானியருக்கு ஒட்டி கொண்டு விட்டது. ஓய்வூதிய திட்டங்கள் மற்றும் சமூக பாதுகாப்பு பாதுகாட்டில் உள்ள நிலவரங்களால் பானியர் அரசாங்கம் அதிதீவிர வலதுசாரிகள் மற்றும் இடதுசாரிகளால் தோற்கடிக்கப்பட்டதால் அடுத்த ஆண்டுக்கான பிரான்சின் வரவு செலவு திட்டம் மீது மிகப்பெரிய வினாவும் நிச்சயமற்ற நிலைமையும் எழுந்துள்ளது. இதனால் தான் இன்றிரவு இமானுவேல் மெக்ரனின் உரை உற்று நோக்கப்படுகிறது. எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை மெக்ரோனுடைய முகத்தில் அறையும் வகையில் அவர் நியமித்த பிரதமரான மிஷேல் பானியரை அகற்றி மெக்ரன் மீதான எதிர்ப்பு ஆட்டத்தின் இன்னொரு அத்தியாயத்தை ஆரம்பித்துள்ளன. இதனால் அரசு தலைவர் மெக்ரோனுக்கும் தானும் இந்த ஆட்டத்தின் கொதிநிலையின் இறுதியில் பதவி விலகிக் கொள்வதா அல்லது இயன்றவரை எதிர்க்கட்சிகளுடன் போராடிக் கொள்வதா என்பதை அவர்தான் முடிவு செய்ய வேண்டிய நிலைமையும் உருவாகியுள்ளது. ஆனால் மெக்ரன் தனக்குரிய ஆட்சி காலத்தை முழுமையாக பூர்த்தி செய்ய மாட்டார் என இடதுசாரி தலைவர்கள் சூளுரைத்துள்ளனர். நேற்றைய நம்பிக்கையில்லா பிரேரணையை பொறுத்தவரை சுட்டமண் பச்சைமண் கருத்தியலின் அடிப்படையில் அதிதீவிர வலதுசாரிகளான மரைன் லூப்பனின் ரெசம்பிள்மோ நேஷனல் எனப்படும் தேசிய பேரணி கட்சியும் அதேபோல நோவோ பாப்புலர் ஃப்ரண்ட் எனப்படும் இடதுசாரிகளும் வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு அரசாங்கத்தை கவிழ்த்த அரிதான வரலாற்று நிகழ்வை நகர்த்தி கொண்டார்கள். இந்த சுட்டமண் பச்சைமண் கருத்தியலின் அடிப்படையில் நகர்த்தப்பட்ட இந்த அரிதான வரலாற்று நிகழ்வால் தற்போது பிரான்சும் தீவிரமான அரசியல் நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டுள்ளது. பானியர் அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு காரணமானவர்கள் இடதுசாரிகளிலும் அதிதீவிர வலதுசாரிகளிலும் ஒருமித்த குரலில் தற்போது ஆரவாரங்களை செய்து கொள்வது மெக்ரோனிஸ்டுகள் எனப்படும் அரசு தலைவர் மெக்ரோனின் ஆதரவாளர்களையும் மிதவாத வலதுசாரிகளுக்கும் கசப்பான ஆச்சரியத்தை வழங்கியுள்ளது. இறுதியாக தென்கொரியாவின் அரசியல் குழப்பங்களை நோக்கிக் கொண்டால் தென்கொரிய அரசு தலைவரின் இராணுவ சட்ட பிரகடனம் அங்கு பெரும் மக்கள் போராட்டங்களையும் அரசியல் குழப்பங்களையும் உருவாக்கியுள்ள நிலையில் இந்த மார்ஷல் லோ எனப்படும் இராணுவ சட்ட பிரகடனத்தை அரசு தலைவர் அறிவித்தமை குறித்து அரசு தலைவரிடம் தற்போது காவல்துறை தமது தரப்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு நடந்த இந்த அதிர்ச்சிகரமான நடவடிக்கையில் தனக்கு இருந்த பங்குக்கு மன்னிப்பு கோரிய தென்கொரிய பாதுகாப்பு அமைச்சர் கிம் ஜோங் ஹியூன் தனது பதவி விலகலை அரசு தலைவரிடம் சமர்ப்பித்த நிலையில் அவரது பதவி விலகலை அரசு தலைவர் ஜூன் சுக் யோல் ஏற்றுக்கொண்டாலும் அரசு தலைவரையே பதவி விலக கோரி தற்போது அரசியல் ரீதியிலான நெருக்கடி கோரிக்கைகளும் மக்களின் கோரிக்கைகளும் வலுவடைந்து வருகின்றன.
தற்போது ஆளும் கட்சியான மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் தமது சொந்த தரப்பில் ஆட்சியில் உள்ள அரசு தலைவர் யூனை கட்சியை விட்டு வெளியேறுமாறு கோரியுள்ளார். அரசு தலைவரை பதவி நீக்கம் செய்வதற்காக தற்போது தாக்கல் செய்த தீர்மானம் எதிர்வரும் சனிக்கிழமையன்று தென்கொரிய நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எதிர்க்கட்சிகளின் பிரேரணைக்கு ஆளும் தரப்பிலிருந்து 8 உறுப்பினர்களின் ஆதரவு மட்டும் கிட்டிக்கொண்டால் அரச தலைவர் மீதான பதவி நீக்க பிரேரணை வெற்றியடைந்து அவர் பதவி விலக வேண்டிய நிலைமை உருவாகக்கூடும். ஆனால் அரசு தலைவர் ஜூனை அதிகாரத்திலிருந்து அகற்றும் முயற்சிகளை ஆளுங்கட்சி தடுக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் எதிர்க்கட்சிகளின் பதவி நீக்க பிரேரணை வெற்றியடையாமல் விட்டாலும் மக்களின் போராட்டத்தால் அரசு தலைவருக்கு கடுமையான சிக்கல் நிலைமை எழுந்திருப்பதை இன்று மக்கள் தென்கொரியாவில் நடத்திய மக்கள் போராட்டங்கள் ஆதாரப்படுத்தியுள்ளன. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.